தமிழ்நாட்டை குறிவைத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். தன் தமிழக வியூகம் தொடர்பாக வாரத்திற்கு ஒருமுறை சென்னைக்கு வந்து தங்குவார் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்காக சென்னையில் ஒரு பெரிய குடியிருப்பு ஒன்றை தேர்வு செய்யும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. அமித்ஷா தங்குவதற்கு வசதியாக அவர் இந்த குடியிருப்பை தேர்வு செய்வார் என்கிறார்கள். கிண்டி, அடையார் சுற்று வட்டாரத்தில் அவருக்கான தற்காலிக குடியிருப்பு தேர்வு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. மயிலாப்பூர், நங்கநல்லூர் பகுதிகளிலும் குடியிருப்புகளை தேர்வு செய்யும் தேடுதல் வேட்டை சில பாஜக தலைகள் வழியாக தேர்வு செய்யப்பட்டு வருகிறதா. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டிசம்பர் பதினைந்து அன்று தமிழகம் வரவுள்ளார். அவர் சென்னை வேலூர் செல்லும் வழியில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். வர இருக்கும் தேர்தல்களை கருத்தில் கொண்டு கூட்டணி விரிவாக்கம் குறித்த முக்கிய அறிவிப்புகளை வெளியிடக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் அகமதாபாத் மாநகராட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமித்ஷா, பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் வென்றதை குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு மேற்கு வங்கம், தமிழ்நாட்டிலும் என் டி ஏ வலுவான வெற்றியை பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தமிழ்நாட்டில் பாஜக தொடர் வளர்ச்சியை சந்தித்துள்ளது என்றார். மம்தா பானர்ஜி மற்றும் ஸ்டாலின் தயாராக இருக்க வேண்டும். பீகாருக்கு பிறகு மேற்கு வங்கம், தமிழ்நாட்டில் என் டி ஏவின் நேரம் இது. பிரதமர் Modi தலைமையில் நாட்டின் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் உறுதியுடன் உள்ளனர். எதிர்க்கட்சிகளுக்கு தலைவர்களோ கொள்கைகளோ இல்லை என்றார். திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் திமுகவை குறிப்பிட்டு தேர்தல் முடிவுகளில் மேற்கு வங்கம், தமிழ்நாட்டில் அவர்கள் அடியோடு துடை தெரியப்படுவார்கள் என உறுதிபட கூறினார். தமிழக சட்டப்பேரவை தேர்தல்கள் நெருங்கி வருவதால் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளன. அதன்படி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. இந்த கூட்டணி எட்டு மாதங்கள் ஆகியும் வேறு எந்த கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையவில்லை. இதற்கிடையே அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் கூட்டணி கட்சிகள் குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சென்னையில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நடைபெற்ற இந்த சந்திப்பில் முக்கிய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் யாரெல்லாம் இணையலாம் என்பதை பற்றிதான் முடிவெடுப்பேன் என்று பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொன்னதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் பழனிசாமி பாஜக நயினாரிடம் சில விஷயங்களை கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கியமாக கூட்டணி பற்றி ஆலோசனைகளை இவர் செய்தார். எடப்பாடி நயினாரிடம் பேசுகையில் கூட்டணியில் யார் இணையலாம் என்பதை அதிமுகவை முடிவு எடுக்கும். அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டும் இருந்தால் போதும், வேறு கட்சிகளை கொண்டு வர பாஜக நினைக்க வேண்டும். அதிமுகவை கூட்டணி பேச்சுவார்த்தைகளை செய்யும். எந்தெந்த கட்சி உள்ளே வரலாம் என்பதை பாஜக முடிவு செய்யக்கூடாது. அதிமுகவை முடிவு செய்யும். வேண்டுமென்றால் இடஒதுக்கீடு பேச்சுவார்த்தைகளில் அதிமுகவுடன் பாஜக இணையலாம். ஆனால் மற்றபடி கூட்டணிக்கு யார் வரலாம் என்று பாஜக முடிவு செய்யக்கூடாது. இடஒதுக்கீடு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை அதிமுகவை முடிவு செய்யும் என்றும் எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரனிடம் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து நயினார் நாகேந்திரன் நாளை டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திப்பார். முன்னதாக அமித்ஷா கடந்த இரு வாரங்களில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அண்ணாமலையுடன் ஆலோசனை நடத்தினார். தற்போது டிசம்பர் பதினைந்து அன்று வரும்போதும் அவர் தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் தேர்தல் பணிகள் குறித்தும் கூட்டணியின் விரிவாக்கம் குறித்தும் பேசுவார் என தெரிகிறது. இந்த வருகையின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய கட்சிகள் இணையும் அறிவிப்பு வெளியாகலாம். ஏற்கனவே அமமுக, பாமக மற்றும் சில கட்சிகள் திமுகவுக்கு எதிரான கூட்டணியில் சேரும் விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்த கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணியில் இந்த கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக இணைவதாக அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.